Hey amigos, summer drink சீரீஸில் இந்த தடவை பார்க்க போகிறது ஒரு சம்மர் சீசனல் ஃப்ரூட் வச்சு தான் பார்க்க போகிறோம். அஃப்கோர்ஸ் சம்மர் சீசனல் ஃப்ரூட்னா வந்து சில ஃப்ரூட்ஸ் உண்டு. பட் இப்போ தான் எல்லா சீசன்லேயும் எல்லா ஃப்ரூட்டும் கிடைக்குது. அதனால் அதை பற்றி ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. யூஸ்வலாகவே வாட்டர் மெலானை வந்து சும்மா மிக்சியில் அடித்து நம்ம ட்ரிங்க் மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இது மாதிரி புதுசாக ட்ரை பண்ணலாமே, ஒரு வாட்டர் மெலான் மாக்டைல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கே இந்த மாதிரி ஃப்ரெஷ் வாட்டர் மெலான் எடுத்துக்கோங்க. ஒரு ஹோல் வாட்டர் மெலான்லாம் நமக்கு தேவைப்படாது. இதுலேயே வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் பீசஸ் தான் வந்து மொத்தமே தேவைப்படும். அதே வந்து ரெண்டு பர்சனுக்கு நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். இன்கேஸ் நீங்கள் ஒரு மாஸ் குவான்டிட்டிக்கு நீங்கள் செய்கிறதா இருந்தானா ஒரு ஹோல் வாட்டர் மெலான் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ இது மாதிரி ஸ்கூப் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ that வந்து நீங்கள் எடுக்கும்போது வந்து உங்களுக்கு சீடும் வந்து கம்மியாக உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இப்போ உள்ள ஃப்ரூட்டில் எங்கெங்கே சீடு இருக்குது அது என்னமோ உண்மை தான். பட் இந்த மாதிரி எடுக்கும்போது வந்து உங்களுக்கு சீடோட குவான்டிட்டி வந்து உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும். அண்டு மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் பீஸ் தான் வேணுன்றதுனால இப்படி எடுத்துட்டானா உங்களுக்கு பெட்டர். கட் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் அதை சாப் பண்ணி போடுறதுக்கு இது வந்து உங்களுக்கு சிம்பிள் ப்ராசஸாக இருக்கும். அண்ட் நான்லாம் வந்து இப்படி ஸ்கூப் பண்ணும்போதே வந்து நிறைய பீசஸை வந்து அப்படியே வாயில் போட்டுருவேன். இந்த மாதிரி நீங்களும் ஃப்ரூட் கட் பண்ணும்போதே வந்து சூ பண்ணுற ஆளாக இருந்தானா எனக்கு காமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் பீசஸ் போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து லெமன் ஸ்லைஸ் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு லெமன் ஸ்லைஸ் இல்லைன்னா ஒரு லெமன் ஸ்லைஸ் போல் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த புளிப்பு ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் ரெண்டு ஸ்லைஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை சட்டிலாக தான் பிடிக்கும்னா ஒரு ஸ்லைஸ் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இதை இப்படி ஸ்லைஸாக தான் ஆட் பண்ணணும், ஜூஸ் மட்டும் நீங்கள் எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம பண்ண போகிறது மாக்டைல். அண்ட் உங்கள் வாட்டர் மெலானை சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. ரொம்ப ஸ்வீட்னஸாக இருந்ததுன்னா வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்லைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கரெக்டாக தான் இருக்குன்னா ஒரு ஸ்லைஸே வந்து இந்த ப்ரொப்போர்ஷனுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூடவே வந்து ஒரு hand full of mint leaves நான் இதில் எடுத்திருக்கேன். மின்ட் லீவ்ஸும் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டெம் இருந்தால் கூட பரவாயில்ல, ஸ்டெம் போர்ஷனோட கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இடித்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். என்னடா மிக்சி, பிளெண்டர், ஜூஸர் எல்லாம் வந்த காலத்தில் போய் இடிக்க சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்பீங்க. மாக்டெயிலோட ஸ்பெஷாலிட்டி அதுதாங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து இருக்கணும். அதாவது கொஞ்சம் பல்பியும் இருக்கணும், கொஞ்சம் அந்த ஃப்ரூட்ஸும் வந்து அங்கங்கே நறுக்கு நறுக்குன்ட்டு இருக்கணும், ப்ளஸ் ஜூஸுமே இருக்கணும். ஸோ அதனால தான் வந்து இப்படி பண்ண சொல்கிறோம். இப்போ நம்ம மிக்சர்லேயோ இல்லை பிளெண்டர்லேயோ போடும்போது மொத்தமாக ஜூஸ் ஆகிடும். இல்லை இதெல்லாம் உட்காந்து எனக்கு இடிக்கிறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு வந்து ரொம்ப அர்ஜென்ட்டாக இருக்கேன், நான் வந்து பயங்கர பிஸி ரொட்டீனில் இருக்கேன் அப்படின்னும் போது நீங்கள் வந்து நார்மலாக மிக்சர் கிரைண்டர்லேயே வந்து பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மோரோவர் நம்ம போட்டிருக்கிறது வாட்டர் மெலான் தான். ஸோ லைட்டாக இடித்தாவே வந்து ஜூஸ் எல்லாம் வந்து ரிலீஸ் ஆகிடும். ஸோ உட்காந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குலாம் அதை உட்காந்து உரலில் குத்துற மாதிரி குத்தணுன்ற அவசியம் அதில் இருக்காது. அண்டு லெமனுமே வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ that அதோட ஜெஸ்டில் உள்ள சாறு எல்லாமே வந்து இறங்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வாட்டரியாகவும் கொஞ்சம் அந்த பல்பெல்லாம் வந்து அப்படியே இருக்கிற மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி வரைக்கும் நீங்கள் நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இதே நீங்கள் மிக்சர் கிரைண்டரில் போடுறீங்கன்னா வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு பல்ஸ் ரொட்டேஷன் மட்டும் கொடுங்க. ஒன்றுக்கு பாதியமாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு லைட் ஜூஸி கன்சிஸ்டன்சியிலாச்சும் அதை அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ வந்து மாக்டெயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது வாட்டர் மெலன்ட்டு இல்லை, இதே மாதிரி எல்லா ஃப்ரூட்டுக்குமே வந்து நீங்கள் மாக்டெயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். பேஸ் இதுதான். இப்போ நீங்கள் வாட்டர் மெலனுக்கு பதிலாக நீங்கள் வந்து மேங்கோ இதே மாதிரி பண்ணாலும் பண்ணலாம். அது வந்து மேங்கோ மாக்டெயில் ஆகிடும். இல்லை வேறு ஏதாவது சீசனல் ஃப்ரூட் இருந்தாலும் அதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்குன்ட்டு வந்து இந்த பலாப்பழம், ஆப்பிள் அதிலலாம் வந்து இந்த மாதிரி பண்ணிடாதீங்க. ஒரு வாட்டர் கண்டென்ட் இருக்க ஒரு சம்மர் சீசனல் ஃப்ரூட்டுக்கு இந்த மாக்டெயில் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபைனலாக இடிச்சிட்ட அப்புறம் வந்து உங்கள் கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் ஜூஸியாகவும் இருக்கணும், கொஞ்சம் அந்த வாட்டர் மெலான் வந்து லைட்டாக அப்படியே மஷியாக இருக்க மாதிரியும் இருக்கணும். இப்போ ஒரு சர்விங் கிளாஸ் எடுத்துக்கோங்க. எந்த கிளாஸில் நீங்கள் சர்வ் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து தாராளமாக ஐஸ் க்யூப்ஸ் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் சர்விங் கிளாஸோட பாதி ப்ரொப்போர்ஷனுக்கு வந்து ஐஸ் க்யூப் வந்து ஃபுல்லாகிற மாதிரி நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மாக்டெயில், ஸோ ஐஸ் க்யூப்ஸ் தாராளமாக இருக்கணும். இது கூடவே வந்து சப்ஜா சீடு கொஞ்சமாக வந்து சோக் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் அதில் ஆட் பண்ணுறேன். யூஸ்வலாக மாக்டெயிலில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி சப்ஜா சீட்ஸ்லாம் வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. பட் ஏற்கனவே இது சம்மர் ஓவர் வெயிலாக இருக்கிறதுனால இது கொஞ்சம் இன்னுமே வந்து கூலண்ட்டாக இருக்குன்றதுனால நான் சப்ஜா சீட் ஆட் பண்ணுறேன். இப்போ நம்ம இடித்து எடுத்துக்கிட்டோம் இல்லையா அந்த வாட்டர் மெலன் மிக்சர், அதை வந்து ஒரு சிக்ஸ் ஆர் செவன் ஸ்பூன் போல் அப்படியே வந்து இந்த சர்விங் கிளாஸில் ஆட் பண்ணிக்கோங்க. ஜூஸ் மட்டும் இல்லை, நம்ம ஒன்றுக்கு பாதியமாக இடித்த எல்லா கண்டென்ட்டையும் சேர்த்து இதில் ஒரு செவன் ஸ்பூன் போல் தாராளமாக நீங்கள் போட்டுக்கோங்க. அண்ட் நீங்கள் போடுற மிக்சர் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாதிக்கு இருக்கணும். எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஐஸ் க்யூப்ஸ் வந்து கிளாஸோட பாதிக்கு எடுத்திருக்கீங்களோ அதே அளவுக்கு தான் வந்து இந்த மிக்சரும் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். கிளாஸ் ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஹீரோ ஆஃப் the இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ண முடியாது. அதுதான் வந்து இந்த சோடா. ஃப்ளேவர்ட் சோடாலாம் எடுக்காதீங்க, ஜஸ்ட் பிளெயின் நார்மல் சோடா எடுத்துக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த ஜூஸ் மேலே அப்படியே இந்த சோடா ஊற்றி விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஐ கேட்சியாக பொங்கிட்டு நுரைச்சிட்டு வரும். அவ்வளோதாங்க நம்மளோட மாக்டெயில் ரெசிபி is done. இவ்வளோ சிம்பிளான்னு கேட்டேன்னா எஸ், அவ்வளோ சிம்பிள் தான். இதையா ரெஸ்டாரண்ட்டில் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் கொடுத்து நம்ம வாங்குறோன்னு கேட்டானா இதைத்தான் வாங்குறோங்க. என்ன ரெஸ்டாரண்ட்டில் வந்து அவன் கொஞ்சம் கிமிக்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஷேக்கர்லாம் போட்டு நமக்கு கொடுப்பான். ஸோ அதனால இவ்வளோ காஸ்ட்டுன்னு நினச்சிட்டு நம்மளும் வந்து என்ன ஏதுன்ட்டு அலசி ஆறாமல் அப்படியே தூக்கி போட்டுருவோம். ஏன்னா அது வந்து ரெஸ்டாரண்ட் பாலிசி. ஸோ அதை அப்படியே கொடுத்துருவோம். பட் இவ்வளோதாங்க ஒரு பேசிக் மாக்டைல் வந்து நம்ம செய்கிறது. இதை பேசிக்காக வச்சு நீங்கள் என்ன ஃப்ரூட் வேணாலும் நீங்கள் பண்ணலாம், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி. இப்போ சோடா ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that அந்த juice and ice cubes and நம்ம போட்ட சப்ஜா சீட், அதுக்கப்புறம் இந்த சோடா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி ஒன்றா பிளெண்ட் ஆகும். அண்ட் that's it. உங்களோட ட்ரிங்க் வந்து சர்வ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஏதோ ஒரு நல்ல லாங் டே சம்மரில், அதுவும் வெயிலில் ரொம்ப ஹைப்பாக நீங்கள் சுற்றிட்டு வந்தீங்க, வீட்டுக்கு வந்தோடனே நார்மலாக ட்ரிங்க் குடிக்கிறதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு பஞ்சியாக சுருன்னு குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ட்ரிங்க் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல தாகத்தோட வீட்டுக்கு வரும்போது ஏதாவது ஒன்று குடித்தா நல்ல ஃபீலிங்காக இருக்குமே அப்படின்னு நினைப்போம்ல, அந்த ட்ரிங்க் இதுவாக தான் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இது ஸ்பெஷலி நான் ஆல்கஹாலிக்னால நீங்கள் கிட்ஸுக்கு கூட தாராளமாக கொடுக்கலாம், நோ இஷ்யூஸ். பட் ஒரே விஷயம் என்னென்னா, இதில் நீங்கள் சோடா நீங்கள் ஆட் பண்ணுறதுனால வந்து எப்போ நீங்கள் சர்வ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி இதை ஜஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் கொடுத்துருங்க. இதை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி அதுக்கப்புறம் குடிச்சிங்கன்னா சோடாவோட ஃப்ளேவரே வந்து போயிடும். ஸோ எந்த அளவுக்கு அது கார்போனேட்டடாக இருக்கோ அதே டைமில் வந்து நீங்கள் சர்வ் பண்ணிட்டீங்கன்னா மாக்டெயிலை மாக்டெயிலாகவே நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அண்ட் that's it. எப்போதுமே வீட்டில் சாப்பிட்ற வாட்டர் மெலான் தான், எப்போதுமே வீட்டில் சாப்பிட்ற வாட்டர் மெலான் ஜூஸ் தான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஏற்கனவே நான் சம்மர் ட்ரிங்க் சீரீஸில் போட்டிருந்த மீதி ரெண்டு வீடியோஸையும் நான் டேக் பண்ணியிருக்கேன். கூடவே சம்மர் சாலட் சீரீஸும் நான் டேக் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான சம்மர் ட்ரிங்க் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.